மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் மிளகா தோட்டத்தில் பாருங்கள், மழை அதிகமாக பெஞ்சதில்ல இந்த ஒரு வாரமாக. நம்ம கன்று நட்டோம்ல, மூவாயிரத்தி ஐநூறு கன்று நட்டோம் மிளகா கன்று. அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மண்ணெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி போயிடுச்சு. அதெல்லாம் மண் அணைக்கிற வேலை தான் இன்றைக்கி நடந்தது. அடுத்த செட்டு ஏழாயிரத்தி ஐநூறு கன்று நட போகிறாங்க. அதுக்கு உரம் ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு கன்றையும் நட்டதுக்கப்புறம் அது ஆடாமல் இருக்கிறதுக்கு குச்சி வெட்டி ரெடியாக வச்சுருக்குறாங்க. அந்த குச்சி எப்படி வைப்பாங்கன்னா, ஒரு கன்றுக்கு ரெண்டு குச்சி க்ராஸாக வச்சுருவாங்க. அப்போ அந்த கன்று எப்படி எப்படி காற்றடிச்சா ஆடாது. அப்போ நம்மளும் தைரியமாக இருக்கலாம். அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான் இந்த குச்சி எல்லாமே இந்த கன்று வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்த அடுத்த செட்டுக்கு குழி போடுற வேலை நடக்குது. ஏற்கனவே நட்ட அந்த இடத்துல மீதி இடத்துல குழி போடுறாங்க. போட்ட குழியில் உரத்தை போட்டுட்டு நட்டுருவாங்க அந்த மீதி இருக்கிற கன்று. கங்காணி குச்சி வெட்டுறாரு. கொழுந்து மலையிலையும் வேலை நடந்துச்சு இன்றைக்கி. மழை இல்லாததுனால நல்லா ஆளுங்க போய் கொழுந்து எடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து அவங்கவுங்க பேகை வந்து தராசில் மாட்டி வெயிட்டை செக் பண்ணி அவங்க பேருக்கு நேராக எழுதிடுவாங்க. எழுதிட்ட அப்புறம் பேகை பிரித்து எல்லாத்தையும் மடுவத்தில் ஒன்றா கொட்டிடுவாங்க. கொட்டிட்டு அந்த கொழுந்துங்களை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு பேக் வரும். அது நம்ம தான் காசு கொடுத்து வாங்கணும். அந்த பேக்கில் எவ்வளோ வெயிட்டு நம்ம போடணுமோ அந்த அளவுக்கு கொழுந்தை மாட்டி வெயிட்டை செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணி லைனாக அடுக்கி வச்சுருவாங்க. அடுக்கி வச்சிட்ட அப்புறம் என்ன ஆகும், ஃபேக்ட்ரியிலேருந்து வண்டி வரும். ஃபேக்ட்ரியிலேருந்து வண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம கட்டி வச்சுருக்கிற பேகை வந்து அதில் ஏற்றி வரிசையாக அடுக்கிடுவாங்க. இப்போ கொழுந்து சீசன்னால் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற எஸ்டேட்லலாம் கூட கொழுந்து நிறையா போடுவாங்க. அதனால் இடம் பத்தாது. நம்ம தான் இதில் அதிகமாக போடுவோம். இன்றைக்கி இருபத்தாறு பேகு கொழுந்து வந்திருக்குது. இதை விடலாம் அதிகமாகலாம் கொழுந்து நாங்கள் போட்டிருக்குறோம். ஏன்னா சீசனில் வந்து அந்த மடுவத்துக்கு ஃபுல்லாக கொழுந்து இருக்கும். இந்த மழைக்காலம் வந்தாலே சீசன் ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், எல்லாம் கட்டி முடிக்கிறாங்க. இன்றைக்கி லைட்டாக வெயில் இருக்குது. இதுக்கப்புறம் குளிர்காலம் ஆரம்பிக்கும். குளிர் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா கொழுந்து வந்து கொஞ்சம் அப்படியே வெயில் இல்லாததுனால ஒரு மாதிரி அது மேலே வெள்ளை வெள்ளையாக கொப்பளம் மாதிரியெல்லாம் வரும்.
ஏன்னா அதிக பனி இருந்தாலும் கொழுந்துக்கு ஒத்துக்காது, அதிக வெயில் இருந்தாலும் காஞ்சிரும். இங்கே பாருங்கள், நம்ம பேக் இது, அதுக்கு நம்பரோட போட்டு கொடுத்துருவாங்க. த்ரீ எயிட்டி ஃபோர் நம்பர், இது நம்ம நம்பர் ஃபேக்ட்ரியில் கொடுப்பாங்க. புது பேக் வந்திருக்குது. வண்டி வருது, மேலே மலைக்கு போய் கொழுந்தை ஏற்றிட்டு இப்போ நமக்கு வருது. நம்ம தோட்டத்துக்கு மேலேயும் நிறைய டீ எஸ்டேட் இருக்குது. அங்கே கொடுத்த கொழுந்தெல்லாம் ஏற்றிக்கிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம கொழுந்தை ஏற்றுவாங்க. இந்த வண்டியில் கணக்கு புள்ள வருவார். அவர்கிட்ட ஒரு கார்டு இருக்கும். அதில் வந்து நம்ம டெய்லி எவ்வளோ கொழுந்து போடுறோமோ அதை கணக்கு எழுதிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ பணம் வரமோ அதை மாதத்துக்கு நம்ம அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இப்போது நம்ம ரெடியாக வச்ச கொழுந்தெல்லாம் வண்டியில் அடிக்குவாங்க அழகாக. இப்போ ரோடு சரியில்லாதனால ஒரு ரெண்டு நாள் வராமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மழை நின்று பரவாயில்லனால வந்திருக்குது. இந்த வண்டி ஓட்டுறவங்களாம் நல்லா திறமையாக ஓட்டுவாங்க. ஏன்னா மலை ரோட்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். கொஞ்சம் அசந்தாலும் வண்டி உருண்டுரும். அது மாதிரி சில நேரத்தில் நடந்திருக்குது, வண்டி உருண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் செத்து போயிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஆபத்தான ரோடு, பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகணும். வண்டி கிளம்பிடுச்சு, எல்லாம் ஏற்றியாச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இப்படி தான் டெய்லி கொழுந்து மலையில் வேலை நடக்கும். நம்ம டீ எஸ்டேட் வச்சுருக்கிறது வந்து ஈஸி கிடையாது. இது வந்து புலி வாலை பிடிச்ச மாதிரி, நம்ம வேணான்னு விட்டுறவும் முடியாது, சும்மா இருக்கவும் முடியாது. ஏன்னா இது உயிருள்ள ஒரு விஷயம்னால அது டெய்லி மெயின்டைன் பண்ணணும். அது வந்து கொழுந்து எடுத்துகிட்டே இருக்கணும். கொழுந்து எடுக்காமல் இருந்தால் முத்திரும். புல் வெட்டணும், மருந்து அடிக்கணும். இந்த மாதிரி ரொட்டீனாக வேலை நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் அந்த விவசாயிங்க படுற கஷ்டம். மழை வரலனா கஷ்டம், அதிக மழை வந்தால் கஷ்டம், பனி வந்தால் கஷ்டம்னு, ஆளுங்க வேலைக்கு வரலனா கஷ்டம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வருஷம் ஃபுல்லாக இப்படி தான் போயிட்டுருக்கோம் மக்களே. Thank you, bye.